கொல்லாங்கரை ஊராட்சியில் ஒரு 300 தலித் குடும்பங்கள் வசிக்கிறாங்க. இந்த 300 தலித் குடும்பங்களும் அவருடைய பள்ளி மாணவர்கள், வயல் வேலைகளுக்கு போறவங்க எல்லாத்துக்கும் பயன்படுத்தின அந்த பாதை வந்து இன்னைக்கு வந்து ஆதிக்க சமூகத்தினர் ஒருவரால், அவர் குடும்பத்தில் ஒருவரால் வந்து இன்னைக்கு முள்வேலி போட்டு அடைச்சி வச்சுக்கிட்டு அந்த பாதை வழியாக யாரும் போகக்கூடாது என்று மறுக்கிறாங்க, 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 மறுக்கிறாங்க.
ஜெய்பீம். சமீபத்துல சமூக வலைத்தளங்கள்ல பகிரப்பட்ட ஒரு பதிவு தான், தலித் பள்ளி மாணவர்களை ஸ்கூல் போற வழியில கள்ளர் சாதியை சேர்ந்த தனசுந்தரின்ற பெண் தடுக்கிறத பார்த்திருப்போம். இது தஞ்சாவூர் மாவட்டம் கொல்லாங்கரை கிராமத்துல நடந்திருக்கு.
நாங்கள் ஸ்கூல் போகும்போது அவங்க ஒரு நாயெல்லாம் ஊற்றி விட்றாங்க. காலையில் பேரண்ட்ஸ் கொண்டு வந்து எங்களை விட்டாங்க, அதனால போனோம். அப்படி அவங்கள இது பண்ணி எங்களை குச்சை வச்சு அடித்தாங்க, போங்க அப்படின்லாம் எங்களை சொன்னாங்க. சாயங்காலம் திருப்பி நாங்கள் வரும்போது என் மேலே என்னையும் அடித்தாங்க கல்லை தூக்கி. ஒரு தம்பி ஹாஸ்பிட்டலில் இருக்கான். ஒரு பரீட்சையும் அவன் எழுதலை, இன்னும் அவன் ஆஸ்பத்திரியிலேருந்து வரல. அவன் காதில் ரத்தம் வந்துச்சு.
காதுக்குள்ளே கொஞ்சம் வலிக்குது லேசாக, இந்த பக்கம் லெஃப்ட்டு. ஏன்டா பறவை எல்லாம் இங்கிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி அடித்தாங்க. இந்த ரோட்டில் போகக்கூடாதுன்னு கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுவாங்க. எல்லாம் கல் தூக்கி அடிப்பாங்க, இல்லை குச்சி எடுத்துட்டு விரட்டுவாங்க ஸ்கூல் போக விடாம. அடிபட்டதுனால என்னால் எக்ஸாம் எழுத முடியல.
கொல்லங்கரை ஊராட்சியில் எனக்கு வயசு 34 வயசாச்சு. இத்தனை வயசு வரையும் நான் அந்த ஸ்கூலில் தான் படித்தேன். எனக்கு முன்னாடி எங்கள் அப்பா படித்தாங்க, எங்கள் அப்பாவுக்கு முன்னாடி எங்கள் தாத்தா படித்தாங்க. எல்லோரும் அந்த பாதையெல்லாம் போயிட்டு வந்துகிட்டு இருக்கோம். எனக்கு விவரம் தெரிஞ்சது அந்த இதுதான். அப்போலேருந்து அதுக்கு ஒரு மண் பாதையாக இருந்தது, வண்டி பாதையாக இருந்தது, மண் பாதையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒருத்தவங்க பிரசிடண்டாக இருக்கையில், ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கையில் அதில் கப்பி போட்டு சரள மண் போட்டு கொடுத்தாங்க. அதுதான் யூஸ் பண்ணிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு பிரசிடண்ட் வந்தாங்க, ஊராட்சி மன்ற தலைவர் வந்தாங்க. அந்த ரோடை தார் ஊற்றி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ போராடினாங்க, பண்ணாங்க. அது அவங்களுக்கு கேஸ் ஆச்சு, கேஸ் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அது ஒரு தீர்வு வரவே இல்லை. அதுக்கப்புறம் எங்கள் இதுலேயும் எஸ்சி இதுலேயும் ஊராட்சி மன்ற தலைவர் வந்தாங்க. அவங்களும் வந்து எவ்வளோ போராடி பார்த்தாங்க. இன்ன வரைக்கும் கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. வாய்தாவுக்கு எல்லாத்துக்கும் போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருந்தாங்க. இன்ன வரையும் அதுக்கு தீர்வே கிடைக்கவே இல்லை.
இந்த சாலையானது ஊராட்சிக்கு சொந்தமானது. ஆரம்ப காலத்தில் நிலவியல் வண்டி பாதையாக இருந்தது, மண் சாலையாக இருந்தது.
அது ரெவன்யூ ரெக்கார்டிலும் ரிஜிஸ்ட்ரி எஃப்எம் எல்லாத்துலேயுமே நிலவியல் வண்டி பாதைன்னு தான் இருக்குது. ரெவன்யூ ரெக்கார்டில் 16A/18D அந்த சர்வே நம்பர், ரோட்டுக்கு தனி சர்வே நம்பரு நிலவில் வண்டி பாதைன்னு இருக்குது. அது ரெவன்யூ ரெக்கார்டில் இருக்குது. ஒரு 150 வருஷமாக பயன்படுத்தியிருக்கோம். 100 வருஷத்துக்கு முன்னாடி ரோடு போட்டது, கப்பி சாலை போட்டது. அந்த கப்பியெல்லாம் பேர் தள்ளிட்டார். அந்த தனி நம்பர் சாமிநாதன், சாமிநாதன் மகன், அவர் சாமிநாதன் மனைவி, இந்த 3 பேர் தான் எங்களை இருக்கிறாங்க.
ரெண்டு பக்கட்டும் இண்டு இருந்துச்சு. அளக்கால வெட்டி அதில் வந்து எங்கள் ஆளுவ மாட்டை தூக்கிக்கிட்டு வந்தாங்க. மாட்டை தூக்கிட்டு வந்து அங்கிட்டு ஒரு பொட்டால் இருக்குது, அதில் போட்டு வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வந்துட்டு நாங்களும் போவோம் வேலைக்கு. அதுலேயே ஊரே போவோம், நாங்கள் மட்டும் இல்லை, ஊரே போவோம், உலகமே வரும், காரு வரும், அப்புறம் வண்டி வரும், லாரியெல்லாம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அதில் இப்போக்கி எங்களுக்கு ரொம்ப இதாக கொடுத்து எங்களை ரொம்ப தொந்தரவு கொடுத்து இப்போ இன்னைக்கு 4 நாளாக எங்கள் வீட்டில் உலை வச்சு கூட நாங்கள் சோறாக்குறதுக்கு நேரம் இல்லை.
அடிக்கடி அந்த பாதையை மறைச்சிருவாங்க. மறைக்கையில் எங்கள் ஊரில் உள்ள இளைஞர்கள்லாம் போயிட்டு அந்த பாதையை ரிமூவ் பண்ணி கொடுப்போம். பிள்ளைங்களை அனுப்பிச்சி விடுவோம். ஒரு 10 நாள் 15 நாளைக்கு சும்மா இருப்பாங்க. மறுபடியும் அதை அடைச்சிருவாங்க. அப்படி பண்ணையில் அடிக்கடி பஸ்ஸை மறியல் அது இதுன்னு நாங்கள் நிறையா மறியல் பண்ணியிருக்கோம், போராட்டம் பண்ணியிருக்கோம், எவ்வளோதோ பண்ணியிருக்கோம். நிறைய பெட்டிஷன் எங்கெங்குமே கலெக்டர் ஆஃபீஸில் எல்லாத்துக்கும் மனுவெல்லாம் கொடுத்துருக்கோம், போயிருக்கோம்.
யாரும் ரோடு போட்டு தர மாட்டேங்கிறாங்க. அப்புறம் அன்றைக்கி ஸ்கூல் பிள்ளைங்க ஸ்கூல் போயிட்டுருக்கப்ப அடித்து துரத்திட்டாங்க, ரிட்டன் அனுப்பிச்சிட்டாங்க. அப்புறம் நாங்கள் வேலைக்கு கிளம்பி போயிட்டுருக்கப்ப பசங்கள்லாம் போயிட்டுருந்தோம். அப்போ வந்து ஸ்கூல் பிள்ளைங்க வந்து இது மாதிரி இந்த ரோட்டில் போக விட மாட்டேங்கிறாங்க, அடித்து துரத்துறாங்க, வந்து என்னான்னு கேளுங்கன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அழைச்சிட்டு போயிட்டு ஸ்கூலில் விடவே அந்த அம்மா குச்சி எடுத்துகிட்டு அடிக்க வந்தாங்க. அப்புறம் அந்த பிள்ளைங்களோட ஸ்கூலில் விட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம். அப்புறம் ஈவினிங் ஸ்கூல் முடிஞ்சு அந்த பிள்ளைங்க வரப்ப அந்த அம்மா வந்து 2 பசங்களை அடிச்சிருக்கு. 2 பசங்க மெடிக்கலில் இருக்காங்க. இப்போ பொண்ணுங்க பொம்பளை பிள்ளைகளை அரைஞ்சிருக்காங்க. அந்த அம்மா இது மாதிரி கெட்ட வார்த்தை சொல்லி ஜாதி பேரை சொல்லி திட்டி ரொம்ப அவமானப்படுத்துற மாதிரி பேசியிருக்காங்க.
புதன்கிழமை காலையில் ஸ்கூல் போன பையனை ஜாதி பேரை சொல்லி காலையில் ஸ்கூல் போக விடாமல் தடுத்தாங்க. ஊரில் உள்ள பெரிய மனுஷன் பசங்க எல்லாருமே ஒரு 10-15 பேர் சேர்ந்து பசங்களை எல்லாரையும் ஸ்கூலில் கொண்டே விட்டோம். விட்டுட்டு சாயந்தரம் திரும்பி வரக்குள்ளே பையனை மறைச்சி மட்டும் ஜாதி பேரை சொல்லி பரநாயே எப்படியோ உங்களுக்கு போகிறதுக்கு என்ன பாதையாது, அந்த பாதையில் போகக்கூடாதுன்னு பையனை காதோட அடிச்சிட்டாங்க. அடித்ததுலேருந்து இப்போ தஞ்சாவூர் ஜிஹெச் ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் போட்டு இப்போ இன்னையோட 4 நாள் ஆயிடுச்சு. எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இன்னும் அரெஸ்ட் பண்ணல, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க கிடையாது. மொத்தம் எங்கள் பசங்களோட வந்தது மொத்தம் ஒரு 20 பேருக்கு மேலே வந்தாங்க. அதில் அடித்தது வந்து 3 பசங்களை. 3 பசங்களை அடிச்சுட்டு 2 பசங்களை அன்றைக்கி ஃபஸ்ட் எய்ட் பண்ணி அன்றைக்கி நைட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. என் பையனை மட்டும்தான் அட்மிஷன் போட்டது. அட்மிஷன் போட்டு அட்மிஷன் காப்பியும் இருக்குது. இப்போ டிஸ்சார்ஜ் பண்ணாங்கன்னா அதுக்கும் எல்லாமே ப்ராப்பராக பண்ணிக்கிட்டு தான் கொடுப்பாங்க. அதனால் என் பையன் மட்டும்தான் இப்போ ரொம்ப சிவியராக இருக்காப்புல, காதே கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காப்புல ஒரு சைடு.
அடிச்சுட்டு அவங்க அம்மா நிற்கிறாங்க பக்கத்துலேயே, காதில் அடிக்கிறாங்க. அவங்க அம்மா கேட்டதுக்கு நான் எப்போ அடித்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் மேலே கல்லை விட்டு எங்களை விரட்டி விட்றாங்க. நீங்கள் யாரை விரட்டிங்கன்னா ஆடு மாடெல்லாம் விரட்டினேன், பறநாய் ஏன் இங்கே வரீங்க, என் பாதையில் அடி வைக்காதீங்க அப்படிலாம் சொல்லி எங்களை திட்டுறாங்க. எங்களால் ஸ்கூல் போக முடியல. நேற்றுலாம் வந்து எங்களை சொன்னாங்க, பாதையை திறந்து விட்டு ரோடு போட்டு தரேன்னு சொன்னாங்க. நீங்கள் தான் கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து வந்து 2 பேர் வந்து எங்களை சொன்னாங்க. வேன் 2 நாள் வேன் எடுத்து விட்டாங்க நேற்று. அதனால ஸ்கூல் போயிட்டு எக்ஸாம் எழுதிட்டு வந்தோம். சாயங்காலம் இங்கே வந்து பேசினாங்க.
ஒரு நாள் நான் சைக்கிளில் அந்த வழியாக போனேன். என்னை எல்லாரும் சுத்து போட்டு நான் ஒரு கம்பியை காய வச்சு என்னை சூடு வைக்க வந்தாங்க. நான் அப்போ அங்கேருந்து தப்பிக்கிறதுக்கு நான் அவங்க கையை கடிச்சிட்டு நான் போயிட்டேன். திரும்பியும் நான் அந்த வழியாக போயிட்டேன். அப்போ எல்லாரும் பரம்பு குச்சை வச்சு என்ன ஆடிக்க வந்தாங்க. நான் வந்து என்ன செய்யணும்னு தெரியாம பக்கத்துல இருக்கிற கல்லை தூக்கி நான் அவங்க ஒருத்தங்க காலில் தூக்கி போட்டேன். அவங்களும் ஏ போடா பூ வாத்தெல்லாம் சொல்லி என்னை திட்டினாங்க. நான் அப்புறமா நான் போயிட்டேன்.
அதா நான் வரமாட்டேன், நான் இங்கே என்ன ஏன் எங்களை அடிக்கிறீ அப்படின்னு கேட்டதுக்கு, ஏன் பறக்கழுத பறக்கழுத ஏன் இங்கே எங்கள் பாதையில் நடக்கிற, எதுக்கு நடக்கிற நீ, போங்க போங்க அப்படின்னு சொன்னால் அந்த பறக்கழுத என்னன்னு கேட்டதுக்கு நான் ஆட்டை விரட்டினேன்னா அடுத்தவங்க கேட்கறதுக்கு சொல்கிறாங்க அவங்க. அப்படின்னா நாங்கள் ஆடா மாடா?
நிறையா பசங்க அங்கிட்டு படிச்சுட்டு போயிட்டு இருந்தப்போ அந்த வேலி அடைச்சிருந்தப்போ ஒரு பையன் அங்கிட்டால அது 3 கிலோமீட்டர் சுற்றி தான் வரணும். அதில் வரப்போ ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அந்த பையனுக்கு. அந்த பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆகி கால் இப்போ இதாக இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா இப்போ அவனே வந்து 9th படிக்கிறப்ப அவனுக்கு ஆக்சிடென்ட்டாக 8தான்னு தெரில, அப்போ ஆக்சிடென்ட் ஆயிருக்கு அந்த பையனுக்கு. 1வது 2வது படிக்கிற பிள்ளைங்களாம் 4 கிலோமீட்டர் எப்படி சுற்றி வரும்?
மக்களுக்கு துன்புறுத்துகிற வழியில் பள்ளி மாணவர்களை படிக்க விடாமல் பண்ணுறாங்க. 5 குழந்தைகள் நாங்கள் வெளியில் கொண்டு சேர்த்துருக்கோம். இதே பள்ளியில் என் மாணவி என் மகள் படித்ததை நான் அழைச்சிட்டு கொண்டு தஞ்சாவூரில் சேர்த்துருக்கேன். காரணம், நாயை விட்டு ஒரு வாட்டி கடிக்க சொல்லிட்டாங்க, கீழே விழுந்து காயப்பட்டு வந்திருக்கு என் பொண்ணு. அதனால் இந்த ஸ்கூலை விட்டு நான் டிஸ்கவுண்ட் பண்ணி நான் என் பொண்ணை வந்து தஞ்சாவூரில் கொண்டு சேர்த்துட்டு நான் அங்கேருந்து விட்டு அழைச்சிட்டு அழைச்சிட்டு வந்துட்டு போயிட்டுருக்கேன். காரணம், இந்த பள்ளினாலே எங்களுக்கு ஒத்துழைப்பும் கொடுக்கல. அடுத்த ஆண்டுகளுக்கு 20 பிள்ளைங்கள் வெளியில் போய் சேர போய்க்குது தஞ்சாவூர் மாவட்டத்தில். ஏன்னா இந்த பாதை அடைக்கப்பட்ட போனால் பள்ளிக்கூடத்திற்கு பட்டியல் சமுதாயத்து மாணவர்கள் யாரும் அங்கே சேர மாட்டாங்க.
இந்த கிராமத்துல தலித் மக்கள் சுமார் 150 வருஷத்துக்கு மேல அந்த பாதையை பயன்படுத்திட்டு வராங்க. அது வண்டி பாதைன்னு அரசு பதிவேட்லயும் இருக்கு. கள்ளர் சாதியை சேர்ந்த சாமிநாதன்ற தனிநபர் அந்த இடத்தை ஆக்கிரமித்து அது தனக்கு சொந்தமான இடம்னு சொந்தம் கொண்டாடிட்டு வந்திருக்காரு. இந்த நிலையில அந்த வழியா பள்ளிக்கு போற தலித் மாணவர்களை நாயை விட்டு கடிக்க விடுறதும் சாதி பேரை சொல்லி திட்டுறதுமா இருந்திருக்கு. 24 செப்டம்பர் 2025 அன்னைக்கு அந்த வழியா பள்ளிக்கு போன தலித் மாணவர்களை அந்த பெண் அடிச்சிருக்காங்க. அவங்க அடிச்சதுல 3 மாணவர்கள் அரசு மருத்துவமனையில சேர்க்கப்பட்டிருக்காங்க. இது தொடர்பா மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளரிடம் புகார் கொடுத்தோம், அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கலன்னு சொல்லப்படுது. இப்படி அரசு அதிகாரிகளும் அந்த பகுதியில இருக்க சாதி இந்துக்களுக்கு சாதகமா தான் செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆனால் இந்த பேசுன அந்த அம்மா வந்து சாதியை சொல்லி பேசுன அந்த தனசுந்தரி மீது வழக்கு பதியப்பட்டிருக்கிற தவிர இன்னும் அந்த அம்மாவை கைது செய்யாத நிலைமை என்பது இருக்கு. அதுதான் நம்ம சொல்றோம். அது டிஎஸ்பி என்ன போய் பார்க்கல, அவர் தான் ஐஓ. இந்த பிசிஆர் கேஸ் போட்டால் அவர் தான் விசாரணை அதிகாரி. விசாரணை அதிகாரியே இன்னும் போய் அந்த தரப்பை பார்க்கல. நேற்று இரவு அவரோட தொடர்பு கொண்டு பேசும்போது டிஎஸ்பி என்ன சொல்றாரு, விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறாரு. என்ன விசாரிக்கிறாருன்னு நமக்கு ஒன்றும் தெரியல. என்ன ஒரு வீடியோ வருது, வீடியோவில் பேசுறாங்க, எஃப்ஐஆர் போட்டாச்சு, அக்யூஸ்டை ரிமாண்ட் பண்றதுக்கு விசாரிச்சுட்டு இருக்கிறோங்கிற ஒரு பதில் தான் சொல்றாங்களே தவிர அது எந்த விதமான விசாரணையும் பண்ணல. அரசு வந்து அரசுடைய நிர்வாகம் ஃபுல்லா மெத்தனமாக இருக்கு அப்படிங்கிறது தான் இதுல தெரியுது.
ஏதாச்சும் ஒரு பிள்ளை சேதம் இருந்துச்சுன்னா யார் சார் என்ன அவங்க பண்ணுறது? இப்போ வந்து என் பட்டாளா இருக்குது, சிட்டாலா இருக்குது, அவன் சரீரத்துக்கு மாற்றி வச்சுக்கிட்டு லஞ்சத்தை கொடுத்து பண்ணிகிட்டு இருக்கானாக்கா அது யாருங்க பண்ணுறது? கவர்மெண்ட்டில் தான் எங்களை வெளியே விட்டணும். அந்த கட்சிக்கார வராங்க, இந்த கட்சிக்கார வராங்க, அதை பண்ணிடுறேன் இதை பண்ணிடுறேன்னு பண்ணாக்கா கட்சிக்காரங்களும் சாத்தியப்படாது. கவர்மெண்ட் என்ன செய்யறியா? ஏன்னா ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு வெளியே கிளம்புறோம். நீங்கள் இதெல்லாம் கொடுத்தியா? எல்லாம் ஒப்படைச்சிட்டு வெளியே கிளம்புறோம். எங்களுக்கு ஒன்றும் வேண்டியதில்லை.
நான் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்கிறதுனால என்னை ஒரு பிரசிடெண்ட்டாக மதிக்காமல் அவர் ரோடு போட விடாமல் என்னை தடுக்கிறார். அவர்கிட்ட பல சாமிநாதன் என்பவரிடம் பல முறை முறையிட்டு மன்றாடி, அது ஆதிதிராவிட மக்களெல்லாம் பயன்படுத்துகிற சாலை மட்டும் கிடையாது, அனைத்து பொதுமக்களுமே நடந்து போகிறோம் அந்த ரோட்டில். நீங்களும் நடந்து போகிறீங்க, அந்த சாலையை விட்டு கொடுங்க. உங்கள் இடமா இருந்தால் கூட விட்டு கொடுக்கலாம், ஆனால் உங்கள் இடமும் கிடையாது. ஆய்ப்பிள்ளை என்பவர் தான் அந்த இடத்த விட்டு கொடுத்து ரோடாக மாறி இருக்குது. யூடிஆரில் மாறி பஞ்சாயத்து ரெவன்யூ ரெக்கார்டில் நிலவு வண்டி பாதையாக மாறி இருக்குது. அதுதான் அரசாங்கத்தில் கப்பி போட்டு கொடுத்தாங்க.
காசு இருக்கட்டும் பணம் இருக்கட்டும், ரெண்டு வேலையும் மூணு வேலையும் நல்லா இருக்க வந்துட்டேன். அதான் கேட்குறோம். ஸ்கூல் பிள்ளைய பள்ளியிடம் போகணும். இதில் போய் சுற்றி வந்து வந்து சேரதாலும் பிள்ளை அசந்து போயிடும். ஸ்கூல் இப்போ நேற்று வந்து இது அழைச்சிட்டு போணுச்சு, வேலை அழைச்சிட்டு போணுச்சு. வேலை எத்தனை நாளைக்கு வருவான்? எத்தனை நாளைக்கு வருவான்? இவ்வளோ அக்கறம் பண்ணுறான். அது கேட்க பார்க்க கவர்மெண்ட்டே பயப்படுதா? எங்கே போய் நாங்கள் ஆள் வருது?
பொதுவா தலித் மக்களுக்கு இது போன்ற தீண்டாமை பிரச்சனை மட்டும்தான் இருக்கான்னு பார்த்தா கிடையாது. அதையும் தாண்டி தலித் மக்கள் வசிக்கிற பகுதிகளில் பல்வேறு பிரச்சனைகளுக்கு அவங்க ஆளாக்கப்படுறாங்க. குறிப்பா அரசு அறிவிக்கிற சாலை வசதி, குடிநீர் வசதி மாதிரியான அடிப்படை தேவைகளை கூட தலித் மக்களுக்கு போய் சேர விடாம அதிகாரத்துல இருக்க சாதி இந்துக்கள் தனக்காகவும் தன்னை சார்ந்தவங்களுக்காகவும் எடுத்துட்டு இருக்காங்க. அரசு பள்ளி, சமுதாய நலக்கூடம், கழிப்பிடம் இது எல்லாமே சாதி இந்துக்கள் அதிகமா வசிக்கிற இடத்துலதான் அரசு கட்டி கொடுக்குது. இதனால தலித் மக்கள் சாதி இந்துக்களை சார்ந்து இருக்கிற நிலைமை ஏற்படுது.
அவங்க வந்து எங்களை தாழ்த்தப்பட்ட ஜாதின்னு ஏழ்மையாக தான் பேசுகிறாங்க. நாங்கள் எதுக்கு போனாலும் அவங்க அந்த சைடு தான் சார் போகிற மாதிரி இருக்குது. நம்ம எஸ்சி தெருவில் எந்த ஒரு வசதியும் எங்களுக்கு இல்லை. ஒரு கல்யாண கூடமா இல்லை, ஒரு வேற எந்த இதுவுமே இல்லை சார் எங்களுக்கு.
பால்வாடியும் கிடையாது எங்களுக்கு. எங்கள் ஊரில் இருந்த பால்வாடியும் இப்போ எங்களுக்கு பால்வாடி இல்லை. ஒரு சின்ன பிள்ளைங்களை பால்வாடியில் கொண்டு விடணும்னாலும் பிளக்காஞ்சாவடி போயிடுச்சு பால்வாடி. இங்கேருந்து நாங்கள் 3-4 கிலோமீட்டர் கொண்டு போய் விட்டுட்டு திரும்பி போய் அழைச்சிட்டு வரணும். நாங்கள் வேலை வெட்டிக்கு போகிறதா சார், இதை வீட்டில் இருந்து நாங்கள் அழைச்சிட்டு வரதா?
அதை நாங்கள் எவ்வளவோ முறையீடு பண்ணியும் வடக்குப்பட்டில் மறியல் பண்ணியிருக்கோம். இங்கே நம்ம எங்கள் ஊர் பஸ் ஸ்டாப்லேயே மறியல் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு பஸ் ஸ்டாப் வசதி எதுவுமே கிடையாது. தண்ணி வசதி மட்டும்தான் எங்களுக்கு இருக்குது. மிச்சம் எது போகணுன்னாலும் நாங்கள் அங்கே பிசி தெருக்கு தான் போய் ஆகணும். அங்கே சமுதாய கூடம்லேருந்து ரேஷன் கடை, பள்ளி ஆகணும், எல்லாமே நாங்கள் A to Z எல்லாமே நாங்கள் அங்கே தான் போய் ஆகணும்.
எங்கள் தெருவில் வந்து ஒரு வசதி கூட இல்லை. ஆஸ்பத்திரியில் ஏதாச்சும் ஒரு உடம்பு சரியில்லைனா கூட 7 கிலோமீட்டர் தான் போகணும். மருங்குளம் தான் போகணும். ஒரு வசதி கூட இல்லை. ஸ்கூலும் எங்கள் தெருவில் கூட கட்டி கொடுக்கலாம். ஆனால் அதுக்கும் யாரும் முடிவெல்லாம் எடுக்கலை. இந்த மாதிரி எங்களுக்கு ஸ்கூல் பாதை பிரச்சனைனால எங்களுக்கு ஸ்கூல் போக ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அடிப்படை வசதி செஞ்சு கொடுக்கணும்.
எங்கள் தெருவுலேயே ஸ்கூல் கட்டி கொடுங்க. ஆஸ்பத்திரி, நாங்கள் ஒரு உடம்பு சரியில்லைனாலும் மருங்குளம் தான் நாங்கள் போகணும். 7 கிலோமீட்ரு. வீட்டில் ஆள் இருந்தால் தான் அதுவும் அழைச்சிட்டு போக முடியும். நாங்கள் எப்படி போக முடியும்? எங்களுக்கு அடிப்படை வசதி எதுவுமே இல்லை. எங்கள் தெருவுலேயே எங்களுக்கு எல்லாமே கட்டி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அரசாங்கம் இதுதான் எங்களுக்கு, இது அவங்கள்ட்ட ஒரு வேண்டுகோளாக நாங்கள் எல்லோரும் கேட்குறோம், ஸ்கூல் பசங்க எல்லாருமே.
பாத்ரூம் வசதி எல்லாம் எங்களுக்கு அவ்வளோவா இல்லை. பொது பாத்ரூம் கட்டி கொடுத்துருக்காங்க, அது அங்கே தான் கட்டியிருக்காங்க. எங்களுக்கான இது கிடையாது. அங்கே நாங்கள் போனாலும் எங்களுக்கு அதை விட மாட்டேன்றாங்க. பள்ளத்தெருவில் தான் எல்லாமே இருக்குது. எங்களுக்கான வசதி எதுவுமே இல்லை. நாங்கள் எதுக்கே எடுத்தாலும் அங்கே தான் போகணும். இந்த மாதிரி இன்னைக்கு இந்த அம்மா பரணாயிங்களா வராதீங்கன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி நாளைக்கு எல்லாரும் சொல்கிறாங்க, சொல்ல மாட்டாங்கன்னு என்ன சார் நிச்சயம் இருக்குது? இதுவரையும் இவ்வளோ நடந்துட்டு இருக்கு. எங்களுக்கு யாரும் எந்த ஒத்துழைப்பும் கொடுக்கல.
இந்த மாதிரி குடும்பம் இருக்குது, நாங்கள் அத்து பிடிக்கிற மாதிரி வெளியே போக வேண்டியதான், வேறு வழி இல்லை. இந்த வெளியே வாழ்ந்தான், என் தாத்தா பிறந்தான், பாட்டன் பிறந்தான், எங்கள் பிள்ளையோட முடிச்சிக்க வேண்டியதான். எங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கிறதா, இவனுக்கு இலவு கொடுக்குறதா? என் பையெல்லாம் ராத்திரியே சொல்லிட்டான், செத்த அன்னைக்கு நீ சாவு, நான் இதில் தெரியுறேன், டவுன் பக்கம் நான் பிள்ளைய அழைச்சிட்டு போகிறேன்ட்டான். என் பிள்ளைகளை படிக்க வைக்கணும், 3 7 ரூபாய் இதே வேலையாக இருக்க முடியாது. பிள்ளைகளை அழைச்சிட்டு நான் போய் ஒத்தி சத்தியாக வாங்கிட்டு நான் பிள்ளைகளை படிக்க வைக்கணும் அப்படின்னு அவன் சொல்லிட்டான்.
எங்களுக்கு வந்து வியாழக்கிழமை லாஸ்ட்டு பரீட்சை. அப்போ எங்கள் தெருவில் யாரும் ஸ்கூல் போகாதீங்க, இன்னைக்கு யாருமே போகாதீங்க, நான் நாளைக்கு போய் பரீட்சை எழுதிக்கலாம்னு சொன்னாங்க. நான் வந்து அவங்களாம் மீறி நான் அந்த வழியாக போனேன். ஆனால் நான் நல்லா படித்து இந்த ஊர் தலைவராகி அந்த பாதையை நான் எப்படியாச்சும் தீர்த்து வைக்கணும்னு நான் வந்து முடிவு செஞ்சேன்.